Sun Astro T V நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒவ்வொரு நாளும் காலையில் உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷமாக இருக்கு. இந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது கிரகமும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. இன்னைக்கு எந்த வேலையை செய்ய போறாங்க, நாம் என்ன செய்யலாம், அதுக்கேற்ற மாதிரி இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரவு ஏழு நாற்பத்தெட்டு மணி வரை. இன்னைக்கு முழுவதும் பௌர்ணமி தான் உங்களுக்கு ஏழு நாற்பத்தெட்டு வரலும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பிரதமை திதி, விசாக நட்சத்திரம் இன்னைக்கு காலையில் ஒன்பது நாற்பத்தி மூணு மணி வரை. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். இன்னைக்கும் சித்தயோகம்தான், சுபயோகம்தான், வெற்றியான நாள் தான் இன்னைக்கு. எல்லா விதமான வேலைகளையும் இன்று நடத்தி கொள்ளலாம். இன்று தினம் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் காலையில் பத்தரை டு பன்னிரெண்டு. ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்றரை டு மூணு. யமகண்டம் காலை ஆறு டு ஏழரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. சூலம் பார்த்தீங்கன்னா தெற்கு இன்னைக்கு. பரிகாரம் வந்து நல்லெண்ணெய். உங்களுக்கு தெற்கு திசை நோக்கி நீங்கள் செல்வதாக இருந்தால் பரிகாரத்தை செய்து கொண்டு போகலாம். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூணு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தாறு மணி. பொதுவாக இந்த நாளினை நாம் பார்க்கின்ற போது ஒரு யோகமான புதிய முயற்சிகளை தொடங்குகின்ற அதற்கேற்ற நாளாக இருக்கிறது. எந்த தடையும் இந்த நாளில் இல்லை. மேஷ ராசினரே, கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். காரணம், இன்னைக்கு சந்திராஷ்டமம். அப்போ இந்த சந்திராஷ்டம நாட்கள் வருகின்ற போது என்ன ஆகுன்னா, இந்த புதிய முயற்சிலாம் பாருங்க, அது அப்படியே பேக் அடிக்கும், இழுபறியாகும். என்ன எல்லாம் தெளிவாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, கடைசியில் கை கூடி வர நேரத்தில் போயிடுச்சே, அப்படி ஒரு எண்ணம் வரும். இல்லை, நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அப்போ முடிந்தவரை அமைதியா இருங்க. அதே போல இந்த வெளியூர் பயணம் போறீங்கல்ல, அந்த பயணத்தில் மிக மிக எச்சரிக்கை இன்னைக்கு வேணும். ஏன்னா சந்திராஷ்டம நாட்களில் கவனச்சிதறல் என்று ஏற்படும். இந்த நிறைய விபத்துகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம நாட்கள் தான் நடக்கும் ஒவ்வொரு ராசினருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம், முடிந்தவரை கவனமாக இருங்கள். புதிய முயற்சிகள் வேண்டாம். வரவு செலவிலும் எச்சரிக்கையாக இருங்க.
ரிஷபராசி நண்பர்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நேற்றை விட இன்னைக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான சந்தோஷமான நாள்னு சொல்லணும். குடும்பத்திலையும் ஒரு சந்தோஷம் இருக்கும், வேலை செய்கிற இடத்துலையும் சந்தோஷம் இருக்கும், தொழிலையும் ஒரு சந்தோஷம் இருக்கும், எங்கே பார்த்தாலும் சந்தோஷம் தான் இன்னைக்கு உங்களுக்கு. அப்போது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், உங்கள் மனதும் ஒரு தெளிவாக இருக்கும் இன்னைக்கு. ஏன்னா சந்திர பகவான் உங்கள் ராசி தான் உச்சமடைவார். அந்த சந்திரன் இன்னைக்கு முழு பிரகாசத்தோட ஒளி வீசுறாரு. அப்போ முழுமையான ஒரு சந்தோஷம், முழுமையான யோகம், முழுமையான பலன்களை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். குரு பகவானின் அருளும் உங்களுக்கு சேர்கிறது. அதனால் குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிதுன ராசினருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வெற்றி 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 தான். எங்க திரும்பினாலும் வெற்றி தான். அதுக்கு என்ன பண்ணணும்? தூங்கிட்டு இருந்தால் நடக்காது, உட்காந்துட்டு தான் நடக்காது. எங்க நீங்க எந்த முயற்சியை எடுக்கின்றீர்களோ அந்த முயற்சியை நீங்க எடுக்கணும். முதல்ல ஒரு இன்னொரு தெளிவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உடல்நிலை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாயிடும். சுறுசுறுப்பா, தைரியமா, கொஞ்சம் வேகமா செயல்படக்கூடிய நிலையெல்லாம் இன்னைக்கு மிதுன ராசினருக்கு இருக்கு. இதற்கு முன்பிருந்த நிலையில் மாற்றம் உண்டாகும். இந்த வழக்குகள் ஏதாகிலும் இருந்தால் இன்னைக்கு ஒரு ஜெயம் உண்டாகும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை ஏற்படும். இன்னைக்கு மிதுன ராசினருக்கு ஒரு யோகமான நாள். இந்த நாளை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வருமானமும் அதிகரிக்கும், உத்தியோகத்திலும் நல்ல பேர் கிடைக்கும், எதிரிகள் இருந்தால் அவருடைய நிலை வெளிப்படும், கண்டுபிடிச்சு உங்களுடைய சக்தியை வெளிப்படுத்துவீங்க. யாராக இருந்தாலும் உங்களுக்கு அடங்கி போக வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. புதிய முயற்சிகளில் முடிந்தவரை கவனமாக இருங்க. சின்ன சின்ன தடைகளை இன்றைய தினம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா உங்களுக்கு, அந்த எதிர்பார்ப்பு இழுபறி ஆகலாம். நம்பிக்கிட்டு இருப்பீங்க யாராவது, அந்த நம்பிக்கை கூட கொஞ்சம் தள்ளி போகலாம். ரொம்ப வேகமாக செயல்படாதீங்க. போதுமா நிதானமாக எதிர்பார்ப்போட கவனமாக செயல்படுங்க. குலதெய்வத்துடைய அருள் இன்னைக்கு உங்களுக்கு வேணும். சங்கடங்கள் வருகின்ற போது மனதில் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டால் அந்த சங்கடங்கள் போகும், வேலைகள் ஜெயமாகும். சிம்மராசினியர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஓட்டம் இருக்கும். இந்த எல்லாம் தேடலை தேடி தான் ஓட்டமாக இருக்கும். நேற்று வரலும் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு சாப்பிட்ருப்பீங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஓடி போக செயல்பட்டு வேகமாக ஓடி போக வேண்டிய நிலையெல்லாம் ஓடி ஓடி செயல்பட நிலையெல்லாம் இன்னைக்கு இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வருமானம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முதல் பக்கம் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் தேடுவீங்கல்ல, அந்த சந்தோஷம் எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைக்கும். அப்போ மனதிற்கு சந்தோஷமும் உடலுக்கு பலவீனமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். வருமானத்தில் வந்து ஒரு அளவு இன்றைக்கு பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு அளவு வருமானம் வரும், தேவையான வருமானம் வரும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். பெரியவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த நாளில் தேவை. அனைவரையும் அனுசரித்து செல்வதன் வழியாக சங்கடங்கள் விலகும். கன்னிராசினருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப யோகமான நாளுங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், பணவரவு உண்டாகும், வருமானம் அதிகரிக்கும், எதிர்பார்த்த தகவல் வரும், பணம் வரும். இப்போ பேங்கில் பணம் கட்டிருப்பீங்க, கடன் கட்டிருப்பீங்க, இல்லை தொழிலுக்காக கடன் கட்டிருப்பீங்க. கேட்ட இடத்திலிருந்து கேட்ட பணம் வந்து சேரும். தொழில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். அப்போ பாக்கெட் அதிகமாகும், பாக்கெட் நிறைய பணம் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் இன்று வெளிப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா யோகமான நாளுங்க. நேற்றை விட இந்த நாள் இன்னைக்கு ரொம்ப யோகமான நாள். துலாம் ராசி நண்பர்களே, நேற்று கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கல்ல, இன்னைக்கு பாருங்க நிலைமை மாறுது. இன்றைக்கு தினம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. உங்க விருப்பம் நிறைவேறும். அதான் ஒரே ஒரே விருப்பம் நிறைவேறும். அப்போ விருப்பம் நிறைவேற முதல்ல உங்களுக்கு விருப்பம் வரணும். எந்த அளவிற்கு ஒரு முயற்சி எடுக்கின்றீர்களோ, எந்த அளவிற்கு ஈடுபாட்டுடன் ஒரு செயலில் இறங்குகிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். மனசுல கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாகும். நேற்று வரை இருந்த சங்கடங்கள் விலகி போகும். எதிர்பார்த்த தகவல் வரும், எதிர்பார்த்த பணம் வரும். மற்றவர்களால் ஒரு ஆதாயமான நிலை இன்றைக்கு உங்களுக்கு இருக்கு. இந்த நாளை சந்தோஷமான நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கு செலவு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்திற்காக செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய வாகனம் செலவு வைக்கலாம், இல்லை குடும்பத்திற்கு நவீன பொருட்களை வாங்கலாம், இல்லை புதிய வாகனம் வாங்கலாம். ஏதாகிலும் ஒரு வகையில் கையிருப்பு கரைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஒரு பக்கம். முடிந்தவரை நீங்க என்ன பண்ணா இந்த வரவு செலவுல ரொம்ப கவனமா இருங்க. இன்னைக்கு அதிகமா கடன் கொடுக்காதீங்க யாருக்குமே. நாளை கொடுங்க, இன்னைக்கு கொடுக்க வேண்டாம், அப்படிங்களா? வரவினை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். செலவுகளில் கவனமாக இருங்க. சங்கடம் இல்லாமல் போகும், மனசு நிம்மதியாக இருக்கும். அதே நேரத்தில் செலவுகள் இருந்தாலும் மனதிற்கு தேவையான சந்தோஷம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தோஷத்தோட சந்தோஷமா இருங்க.
தனுசு ராசி நண்பர்களே, நேற்றை விட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வித்தியாசமான நாளாக இருக்கும். நேற்று லாபத்தை பார்த்தீங்கல்ல, பணத்தை நேற்று பார்த்தீங்கல்ல, அப்போ பணம் வந்து செலவு பண்ணணும்ல. நீ செலவு காத்துட்டுருங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த செலவு, எதிர்பாராத செலவு, வீட்டுகளை செலவு வைப்பாங்க, புதிய பொருளை வாங்க சொல்லுவாங்க, இல்லை நீங்களே பொருள் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, உங்களுடைய சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுவீங்க. இன்னைக்கு செலவு என்பது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அப்போ தனுசு ராசினர் கொஞ்சம் நிதானமா, விருப்பப்பட்டா செலவு பண்ணுங்க, அது உங்க விருப்பம். இல்லைன்னா விருப்பப்படவில்லை என்றால் கொஞ்சம் வரவு செலவு கவனமாக இருங்க. யாருக்கு நீ கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தா திரும்பி வர்றது கஷ்டம். இன்னைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன், கொஞ்சம் கடன் கொடுக்காத வரை உங்களுக்கு யோகம். இன்றைய தினம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவது சிரமமாக இருக்கும். நிதானமாக செயல்படுங்கள். இது ஒரு பக்கம். எது ஒரு பக்கம்? செலவு ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான யோகமான சந்தோஷமான நாளாக இருக்கு உங்களுக்கு. மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நேற்று வரல தொழில் தொழில் போயிட்டு இருப்பீங்க. எப்படி வியாபாரத்தை டெவலப் பண்ணுறது, எப்படி லாபத்தை பார்க்கறது பார்ப்பீங்க. இன்னைக்கு அதுக்குரிய வழி தெரியும் உங்களுக்கு. எதிர்பார்த்த பணம் வருங்க, எதிர்பார்த்த பணம் வரும், வியாபாரத்தை லாபம் அதிகரிக்கும், புதிய வாடிக்கையாளர் வருவாங்க. நீங்களே எதிர்பார்த்த அளவுக்கு இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், தொழில் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு யோகமான நாளாக இருக்கும். பணியாளர்களுக்கு ஆதாயமான நாளாக இருக்கும். இது வருமானத்திற்குரிய நாளுங்க மகர ராசினர் இன்னைக்கு. அந்த ஒரே வார்த்தை போதும் உங்களுக்கு. கும்பராசினர் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான முயற்சிகள் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றியாகும். தொழிலை விருத்தி செய்வது, புதிய தொழில் தொடங்குவது, இது விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஜெயமாகும். வேலை செய்து வந்த இடத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். உத்தியோகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு நிம்மதியான நிலை ஏற்படும். பொதுவாக வார்த்தையில் மட்டும் கவனமாக இருங்க. வார்த்தை அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு, அது பிரச்சனை உண்டாக்கும். ஆனால் தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் லாபம்தான். மீன ராசிக்காரங்களுக்கு நேற்று வரையிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடி நெருக்கடி நெருக்கடி. இன்னைக்கு அந்த நெருக்கடி இருக்காதுங்க. அப்படியே சூரியனை பார்த்த பனி மாதிரி நகர்ந்து போயிடும். இன்னைக்கு உங்களுடைய வேலைகள் எல்லாம் நடைபெற ஆரம்பிக்கும், வருமானம் வர ஆரம்பிக்கும். சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் தெய்வ அருள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. தெய்வத்தையும் வேண்டிக்கிங்க. இஷ்ட தெய்வம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் இன்றைய தினம் வழங்கும். வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். சங்கடங்கள் விலகிய நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை இன்றைய தினம் யோகமான நிலையை எட்டும். மீண்டும் நாளை பார்ப்போம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.